ஓம் தன்மகேசாய் வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தேய்பிறை பிரதோஷ விரத நாள், மாட்டுப் பொங்கல் பட்டிப்பொங்கல் திருநாள். உங்கள் அனைவருக்கும் திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜம்புகேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் தை மாதம் ரெண்டாம் நாள். இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ள நாள். இன்று காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆரம்பமாயிருக்கு. அதனால் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. நான் உண்டு என் வேலையில் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறது தான் நல்லது. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கெல்லாம் போகாதீங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி லோன் சம்மந்தப்பட்ட கடன் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் சில நெருக்கடிகள் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. பெண்களை பொறுத்தவரை தைரியமாக இருக்க வேண்டிய நாள். ஆண்களை பொறுத்தவரை மன உறுதியுடன் இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் டைவர்ஷன் இல்லாமல் கான்சன்ட்ரேஷனோட படிக்க வேண்டிய நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களில் போகும்பொழுது மிதமான வேகத்தில் போங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஜாபை பொறுத்தவரையில் எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, செக்யூரிட்டி, வாட்ச்மேன், டெய்லர் இந்த மாதிரி தொழில் செய்பவர்கள், உத்தியோகம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு, துளசி சாத்தி வழிபாடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி என்பர்களே, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கூட உங்களோட புதுசாக வர்றவங்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திரனால சில மனசில் சில குழப்பங்கள் வரும். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்குமே, டைமை வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்லாம் மனசில் ஓடும். எதையும் பற்றி யோசிக்காதீங்க, தைரியமாக இருங்க. அரசியல்வாதிகள் உங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும், மனம் தளர வேண்டாம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் chemical, stationery, printing, fancy item சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்களை நினைப்பீங்க, நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் திரும்ப ஒன்று சேர்றதுக்கு எடுத்த முயற்சியில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி காதலர்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ப்ரோக்ரஸை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் காரிய பலிதம் ஏற்படும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. ஸ்டாஃப் ஊழியர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. வில்வம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடக ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தாய் தந்தையருடன் இருந்த மனக்கசப்பு விலகும். சகோதர வழியிலையும் சில நன்மைகள் இருக்கும். ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் அல்லது எதிர்பார்த்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இல்லை ஒரு ரெக்கக்னிஷன், ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும்.
மாணவர்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங் சம்பந்தமான கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், கவர்மெண்ட் சர்வீஸுக்காக படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். காதல் சிலருக்கு கைகூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, வைபாக இருப்பீங்க. ஆ இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி பண்ணுவீங்க. ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால மட்டும் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ராப்பராக பிளான் பண்ணிங்கன்னா வெற்றி உங்கள் கையில். சமூகத்திலே நல்ல பேர் உள்ள சிலருடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், இல்லை கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, கவர்மெண்டுடைய கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பணம் வரவேண்டிய சில பாக்கிகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. ஃபோனில் ஓவராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையில் உடல் ஆரோக்கிய விஷயத்துக்கு முன்னேற்றம் தர தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆண்களை பொறுத்தவரையில் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு மனசு முடிவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகன் நினைங்க, நல்லதே நடக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டிய எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை, ஸ்லோவாக நடக்குது, எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து பிளானை தான் சேஞ்ச் பண்ணணும். அதுக்காக அதையே நினச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஸோ அதை நீங்கள் வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன குழப்பங்கள் வரும். விட்டு கொடுத்து போங்க. மனசில் உள்ளதை தைரியமாக ஓப்பனாக பேசுங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. கடன் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசனால் அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். இல்லை ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை லோனில் வர வேண்டிய பேலன்ஸ் அமௌண்ட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், இல்லைனா கான்ட்ராக்டரோட ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது இஷ்யூவாக இருக்கும். அது சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
துலாம் ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். குறிப்பாக உத்தியோகத்தில் பொறுத்தவரையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், தேவையில்லாமல் காசிப் பேசுகிறது, அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஐடி ஊழியர்கள், பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் இன்ஜினியரிங் மற்றும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். எந்த பிரச்சனைனாலும் உட்கார்ந்து ஓப்பனாக பேசி அதை சால்வ் பண்ணிக்கிறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர் மூலமாக சில நல்ல கான்ட்ராக்டோ இல்லை நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸோ வரதுக்கான வாய்ப்புள்ள நாளாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். உறவுகள் பலப்படும். சிலருக்கு புது உறவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி குறையும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு லோன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் வரக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வச்சுருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை இழந்தவர், ஏதோ ரீசனால் வேலை போயிடுத்து, திரும்ப வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தைரியத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். மனம் தளர வேண்டாம், தைரியமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள் சந்திர பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகும். பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த சில தடைகள் தாமதங்கள் நீங்கும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், ஜெண்டை வாத்திய கலைஞர்கள், தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும்.
கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு அல்லது நல்ல ஒரு சொல்யூஷன் அல்லது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, சந்திர பகவானால் சில குழப்பங்கள் வந்து போகும். அதனால ரொம்ப யோசிக்காதீங்க. ஒரு விஷயத்த பெட்டராக பண்ணியிருக்கலாமேன்னு யோசிப்பீங்க. No by late. So நல்லா பிளான் பண்ணிக்கோங்க, கரெக்டாக பண்ணிக்கோங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் காத்திருக்கு. Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre, pharma company, pharma சம்மந்தமான மெடிக்கல் சம்மந்தமான மேனுஃபேக்சரிங், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆண்கள் நம்பிக்கையுடன் இருப்பீங்க. விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி என்பர்களே, சிறப்பான நாள். மனசுல இருந்த சில சங்கடங்கள் விலகும், உறவுகள் பலப்படும், புது நட்பு கிடைக்கும். மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுப்பீங்க. ஒரு புக் படிக்கிறது, இல்லை பிடிச்ச விஷயத்தை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும். சகோதரியுடன் இருந்த பிரச்சனை குறையும். ஜாபை பொறுத்தவரையில் sales, marketing, business development, digital marketing, advertisement சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். சிலருக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள், குறிப்பாக வெளிநாட்டு பிரயாணம், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. ஓம் பைரவாய நமக அப்படின்னு பைரவர் நினைங்க. பதினோரு முறை அவருடைய நாமத்தை சொல்லுங்க, கஷ்டங்கள் விலகும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். சகோதர வழியில் நன்மை உண்டு. ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி, பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். அதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மறுமணம் சம்பந்தமான விஷயம் அல்லது விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே நண்பர்களுடன் சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே குடும்பத்தில் ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்க, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், மீடியாவில் பணிபுரிபவர்கள், டிஜே, ஆர்ஜே, விஜேயாக இருப்பவர்கள், நியூஸ் ஆங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற ராஜராஜேஸ்வரி அஷ்டகத்தை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.